கண்மணியின் கண்ணன். கண்மணி கண்மணி தோழி சந்தியாவின் குரல் கேட்டது. இரு கைகளாலும் ஈரமான தனது கண்களை துடைத்தவள் வா சந்தியா என்றவாறு வராத புன்னகையை கட்டாயப்படுத்தி வரவழைத்து கொண்டாள். தனது செவ்விதழ் மேல் என்னாச்சு? உன் உதட்டின் புன்னகைக்கும் சிவந்து கனத்த உன் கண்களுக்கு சம்மந்தம் இல்லையே, என்னாச்சு கண்மணி என்றாள் சந்தியா. அதெல்லாம் இல்லை, வீட்டில் தூசி படிந்து விட்டது, துப்புரவு செய்யும்போது கண்களில் விழுந்து விட்டது, அதுதான். ஆமா, கண்ணா எங்க? இன்னைக்கு இங்கே வரையிலையே என்று பீச்சை மாற்றிக்கொண்டு சமையலறை பக்கம் நகர்ந்தாள். கூடவே சந்தியாவும் சென்றாள். அட பாத்தியா கண்மணி, நான் வந்த விஷயத்தை மறந்து போய்விட்டேனே. நாளை மாலை உன் கண்ணனின் பிறந்த தின கொண்டாட்டம் உள்ளது, நீ காலையிலே வந்துவிடு, நிறைய வேலை உள்ளது என்றாள் சந்தியா. கட்டாயம் வந்து விடுகிறேன் என காஃபி டம்ளர் சந்தியாவிடம் நீட்டினான். கண்மணியை அணைத்தவாறே, ஆமா உன் மனசில் ஏதோ இருக்கு, எப்போ தோணுதோ அப்போ என்கிட்ட சொல்லு கண்மணி, உன்னை கஷ்டப்படுத்தலை என்றாள் சந்தியா. ஓய்ந்திருந்த கண்கள் ஓடை நீராய் மாறியது. என் தோழியிடம் மறைப்பதற்கு ஒன்றுமில்லையே, நீ முதலில் நாளை நடக்கவிருக்க பிறந்தனை சிறப்பாக செய்வது பற்றி யோசிச்சுக்கோ, நான் நல்லா இருக்கேன் என்றாள். சரி கண்மணி, நாளை பார்க்கலாம் என்று அங்கிருந்து மனமின்றி சோகத்துடன் சென்றாள் சந்தியா. ஆம், சந்தியாவின் மூன்றாவது பையன்தான் கண்ணன். கண்ணா கண்ணா என்று கண்மணிக்கு அவன் மேல் கொள்ள பிரியம். அவன் பிறந்தது முதல் அவனை பக்குவமாய் பார்த்து கொண்டாள். கண்ணனும் அதேபோல் அவள் மேல் உயிராயிருந்தான். நண்பிகள் இருவரின் வீடும் எதிர்த்தவாறே இருந்தது. கண்ணன் நடப்பயில ஆரம்பித்தது முதல் தாய்க்கு தெரியாமல் திருட்டுத்தனமாய் கண்மணியிடம் ஓடி வந்து விடுவான். அவன் ஊட்டிவிட்டால் மட்டுமே சாப்பிடுவான். கண்மணி மடியிலே கண்ணாயர்வான். பெயர் கேட்டார் போல் குறும்புத்தனமும் நிறைந்திருந்தது. சந்தியா எவ்வளவு சொல்லியும் அவன் கேட்ட பாடிலே கம்னி கம்னி என்ற மழலை குரலால் அழைத்த வரவே எந்த நேரமும் அவளையே சுற்றி வருவான். தனது செல்ல கண்ணனுக்கு பிறந்த நாள் என்பது அவளுக்கு மறந்து போகுமா என்ன? ஆகையால் அவனுக்காக சிறப்பு பூஜைக்கு எல்லாம் ஏற்பாடு செய்திருந்தாள். பூஜை முடிந்ததும் அவனுக்காக செய்து வைத்த கேக் பார்சலை எடுத்துக்கொண்டு சந்தியா வீட்டுக்கு சென்றாள். சந்தியா சந்தியா கண்மணி குரல் கேட்டதும் கம்னே என்றவாறு ஓடி வந்த கண்ணன் அவள் கால்களை கட்டி அணைத்தான். கேக்கை மேஜை மீது வைத்தவள் கண்ணனை வாரி அணைத்து முத்தமழை பொழிந்தாள். என் கண்ணா வளர்ந்துட்டானே, 100 ஆயுள் வரைக்கும் நல்லா இருக்கணும். பிரசாதத்தை நெற்றியில் பூசி கண்களில் சிந்தாதவாறு ஊதிவிட்டாள். கண்மணியின் கழுத்தை கட்டியவாறு இரு கன்னங்களிலும் மாறி மாறி முத்தமிட்டான் கண்ணன். அவன் பிறந்த நாளுக்காய் வீட்டை அலங்கரிக்கும் பணியில் மும்முரமாய் இருந்தாள் கண்மணி. சந்தியா சமையல் வேலைகளை கவனித்தாள். இருவரும் தமது கண்ணனுக்காக ஒவ்வொன்றாய் பார்த்து பார்த்து செய்தனர். அனைவரும் ஒன்றாக அமர்ந்து மதிய உணவு சாப்பிட ஆரம்பித்தனர். சோறு, பலகாரம், ஸ்வீட் என ஒருவர் மாறி ஒருவர் கண்ணனுக்கு ஊட்டி மகிழ்ந்தனர்.
கண்ணா, இது எல்லாத்திலும் உனக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்கு என்று சந்தியா கேட்டாள். கம்ளிட குலோப்ஜாம் என்றான். அவள் பக்கம் கையை நீட்டியவாறே, ஆமாடா செய்யறதுன்னா நீ கண்மணியை சொல்றியா என செல்லமாக கோபித்து கொண்டாள் தாய். இப்படியான செல்ல சண்டைகள் இவர்களுக்கு இடையில் அடிக்கடி வருவது உண்டு. மாலையானதும் உறவினர்கள், அயலவர்கள், நண்பர்கள் என வீடு நிரம்பியது. வந்தவர்கள் கண்ணனின் பிறந்த நாள் அலங்கார சிறப்பாக உள்ளதே, யார் இதெல்லாம் ஏற்பாடு செய்தது என்று மெச்சினர். கண்ணன் கண்மணி கொடுத்த கேக்கை கட் பண்ண தயாரானான். தாய், தந்தை, அண்ணா, அக்கா என அனைவரும் கூடி நின்றன. கண்மணி சற்று தள்ளி நின்று வேடிக்கை பார்த்தாள். சந்தியா கண்ணனை தூக்கியவாறு, சரி கண்ணா, நம்ம கேக் கட் பண்ணலாமா என்றாள். அவனோ கம்னி கம்னி என அருகில் அழைத்தான். அங்கே தான் செல்வது சரியில்லை என எண்ணியவள் விலகியே நின்றாள். அவனோ அழ ஆரம்பிக்க சந்தியா அவளை அருகில் அழைத்தாள். கேக் வெட்டி முதலில் அம்மாவுக்கு ஊட்ட சொன்னதும் கண்மணியின் வாய்க்கு நேராக கேக்கை நீட்டினான் கண்ணன். சந்தியாவிற்கு சங்கடமாய் போனது. வந்தவர்கள் கண்ணனுக்கு சந்தியா அம்மாவா இல்ல இவ அம்மாவா, இந்த குழந்தையை இப்படி மயக்கி வச்சிருக்காளே, ஒரு கல்யாண காட்சி குழந்தை குட்டின்னு இருந்திருந்தால் தானே இவளுக்கு இதெல்லாம் புரியும், அடுத்தவன் குழந்தைய இப்படி தட்டி பறிக்க பார்க்கறாளே, அதுவும் ஆண் குழந்தைய என சந்தியா கண்மணி இருவரின் காதுபடவும் பேசினர். அவற்றை கண்டு கொள்ளாத சந்தியா, சரி கண்மணி வாங்கிக்கோ, அவன் தான் ஆசையா ஊற்றானல்ல, ஏன் யோசிக்கிறாய் என்றாள் சந்தியா. மனம் வெதும்பிட அதை வெளியே காட்டிக்கொள்ளாது கேக்கை உண்டவள் கண்ணனுக்கும் ஊட்டிவிட்டாள். ஐசிங் படிந்த உதடுகளால் கண்மணியின் கன்னத்தில் முத்தமிட்டான் கண்ணன். அதை தொட்டு ரசித்தவாறு சமையலற பக்கம் நடந்தாள் கண்மணி. நேற்றும் இப்படிதான் அயல் வீட்டு மங்களத்தின் மகள் திருமணமாகி கணவன் வீட்டுக்கு செல்ல வெளியே வந்தபோது கவனிக்காது கண்மணி எதிரில் வந்துவிட்டாள். உடனே மங்களம் மங்களப்பட ஆரம்பித்தாள். ச கடங்காரி, என் பொண்ணு புருஷன் வீட்டுக்கு போறப்ப எதற்கையா வரணும், வீட்டில் ஒரு ஓரமாக கிடைக்க வேண்டியதானே, இவ மூஞ்சில முழிச்சிட்டு போனா என் பொண்ணு வாழ்க்கை இவளை போல வீணா போயிடுமே, இருமா கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு அப்புறமா கிளம்பலாம் என கண்மணியின் காதில் விழும்படி மங்களம் எரிந்து விழுந்தாள். அதனால் தான் நேற்று சந்தியா வந்தப்ப கண்மணி அழுது கொண்டிருந்தாள். அதை கேட்டுக்கொண்டு வந்த சந்தியா மங்களத்திடம், சகுனம் பார்ப்பது அடுத்தவர் முகத்தில் இல்லை, கண்மணியின் அன்பு நிறைந்த மனம், எல்லாருக்கும் ஓடி சென்று உதவும் குணம் யாருக்கு வராது, நீங்களே உங்க வாயா உங்க பொண்ணை சபிச்சு அனுப்புறீங்க என்றதை மறந்துடாதீங்க என்று கூறிவிட்டு தான் கண்மணியை பிறந்த நாளுக்கு அழைக்க வந்தாள். அதனாலேயே அழுது கொண்டிருந்த கண்மணியிடம் அவள் எதுவும் கேட்கவில்லை.
இது போன்ற பல சம்பவங்கள் அவ்வப்போது கண்மணியின் மனதை ரணப்படுத்தி செல்லும். அவளுக்கு இது ஒன்று புதிதல்ல. சில சமயம் தன்னைத்தானே நொந்து கொள்வாள். தனிமையில் ஏதோ சிந்தனையில் நின்றவளின் தோளில் சந்தியா கைவைத்ததும் நினைவிற்கு வந்தவள், எல்லாரும் கேக் சாப்பிட்டாங்களா? டீ ஆற்றி வச்சிருக்கு, எல்லாருக்கும் கொடுக்கட்டுமா சந்தியா என்றாள் கண்மணி. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், உனக்கு என் மேல் பாசம் இருக்கா கண்மணி என்றாள் சந்தியா. சந்தியா, இது என்ன கேள்வி, நீ என்னோட உயிர் தோழி, இப்படி கேட்குறியே என்றாள். அப்போ நான் என்ன சொன்னாலும் கேட்பியா கண்மணி என்றாள். நிச்சயமாக கேட்பேன். சொல்லு சந்தியா, நான் என்ன செய்ய வேணும் என்றாள் கண்மணி. என்னோட வா என்றவள் கண்மணியை கையை பிடித்து இழுத்துக்கொண்டு போய் எல்லார் முன்னிலையை நிறுத்தினாள். என் மகனின் பிறந்த தினத்திற்காக வந்த எல்லாருக்கும் நன்றி. இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்த உங்க எல்லார்கிட்ட சொல்ல ஆசைப்படுறேன், என் கணவரின் அனுமதியுடன் என்றாள் சந்தியா. கண்மணிக்கு ஒன்று புரியவில்லை. என்னாச்சு சந்தியா, என்னை எதற்காக இங்கு அழைத்து வந்தாய் என்று சந்தியாவின் கைப்பிடியிலிருந்து விடுபட முயற்சித்தாள். கண்மணியின் கேள்விக்கு பதில் கூறும் எண்ணம் சந்தியாவிடம் இல்லை. மேலும் பேச ஆரம்பித்தாள். இன்று முதல் கண்ணன் கண்மணியின் குழந்தை. இது நானும் என் கணவரும் மனதார எடுத்த முடிவு என்றாள் சந்தியா. கண்மணி அதிர்ந்து போய் சந்தியாவை பார்த்தவாறு நின்றாள். இன்று முதல் கண்ணனின் எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்பவள் கண்மணியே. அவள் அனாத ராசி இல்லாதவள் என்று இனிமேல் யாரும் சொல்ல முடியாது. அவளுக்கென ஒரு மகன் இருக்கிறான் என்று உரத்த சொன்னாள் சந்தியா. வந்திருந்த அனைவரும் வாயெடுத்து போயிருந்தனர். கண்மணி சந்தியாவை கட்டி அணைத்து, ஏன் சந்தியா இப்படி ஒரு முடிவெடுத்தாய்? மகனை பிரிந்து எப்படி இருப்பாய்? இல்லை அவன்தான் உன்னை விட்டுட்டு எப்படி இருப்பான் என்று அழ ஆரம்பித்து விட்டாள். கண்மணியை கட்டி தழுவி அவள் தலையை தடவியவாறே, இல்லை கண்மணி, இனிமேலும் உன் கண்ணீரை பார்க்கும் சக்தி என்னிடம் இல்லை. கண்ணன் எங்கே போயிட போறான்? என் கண்மணி கூட தானா இருக்க போறான்? அது மட்டுமல்லாமல் அவன் பிறந்தது முதல் நீதானே அவனை பார்த்து கொள்கிறாய். எனக்கும் சந்தோஷம்தான். என்னை விட நீதான் அவனுக்கு நல்ல அம்மாவாக இருப்பாய் என்று நம்பிக்கை எனக்கு இருக்கு கண்மணி. என் தோழிக்காக என்னால் முடிந்தது. எங்கே சிரி என்றவாறு அவள் நாடியை தடவி நெற்றியில் இதழ் பளித்தாள் சந்தியா. கண்மணியின் கைவிரலை ஒரு பிஞ்சு கை பற்றியவாறு அம்மா என்று அழைத்தது. கண்மணி உறைந்து போனால் அது கண்ணனின் குரல்தான். அவனை அள்ளி அணைத்து மார்போடு கட்டி தழுவினாள். கண்ணா, எங்க இன்னொரு தடவை சொல்லு என்றவள் அவன் மழலை மொழி கேட்க கண்களில் ஆனந்த கண்ணீருடன் காத்திருந்தா. அம்மா அழாதீங்கம்மா என்றவாறு தனது பிஞ்சு கைகளால் கண்மணியின் கண்ணீரை துடைத்தான் அவளது செல்ல கண்ணன். உன் வாயால் என்னை அம்மா என்று அழைக்க நான் என்ன தவம் செய்தேன்டா என் கண்ணா என்று தனது குழந்தையை அணைத்து கொண்டாள் கண்மணி. இப்போ தான் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும்போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.